நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் வருகினில் தானோ.
கண்களறியா காற்றைப் போலே கனவில் என்னை தழுவியதென்ன?
ஹாய் மாமா.
அடேங்கப்பா, யார் இது? நம்ம காயுவா? எல்லாரும் என்ன இப்படி கலக்கலக்குன்னு கலக்குறீங்களே? சூப்பரா இருக்கு சாரி. ஆமாடாமா, சூப்பரா இருக்கு sorry.
Thank you thank you so much அண்ணா. சரி, எங்கே ஷாலுவை காணோம்?
ஷாலு வெளியில ஃபோன் பேசிட்டு நிக்கிறாமா, நீ வேணா போய் பாரு.
ம் ஓகே மாமா, நான் போய் ஷாலுவை பார்க்குறேன்.
சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீ போறதுக்கு முன்னாடி உங்க அக்கா எப்பதான் வருவா சொல்லிட்டு போ.
அக்கா ரெடி ஆயிட்டா, இப்போ பின்னாடியே வந்துடுவா.
சரி ஓகே ஓகே, நீ போ.
ம் ஓகே பாய்.
டேய், அவ எப்பதான்டா வருவா? எவ்வளோ நேரமாடா இங்கேயே நிக்கிறது? டேய் இருடா மச்சான், உடனே எப்படி பார்க்க முடியும்? என் ஆள்லாம் என் ஆள்லாம் ஸ்பெஷல், அதனால லேட்டாக தான் பார்க்க முடியும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வந்துருவா. டேய், நீ தான் உன் ஆளுக்காக நிக்கிறேன்னா நாங்க எதுக்குடா அப்படி காஞ்சு போய் நின்னுட்டு இருக்கணும்? என்ன சீனியர், உங்க தங்கச்சியை நீங்க பார்க்க வேணாமா? ம் இப்படியே சொல்லி வாயை அடைச்சிருங்கடா. சரி சீக்கிரம் வர சொல்லுடா, இங்க இருந்து கூப்பிட வர செய்டா.
யாரும் கூப்பிட வேணாம், நானே வந்துட்டேன். ஏய் hi D.
ஐயோ, என் தங்கச்சியா? தங்க செல்ல மாதிரி இருக்காளே. Vidya, sari super.
Thank you thank you
ஆழமாசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும்.
மீட்டாத வீணை தருகின்ற ராகம் கேட்காத.
சார், என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? ஓய், என்ன கை எங்கே இருக்குன்னு பார்த்தியா?
தெரிஞ்சு தானடி வச்சேன்.
இப்போ எங்கள் அப்பா அம்மா வந்தால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல நம்ம ரெண்டு பேரும் செருப்பால் அடி வாங்குறதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் அடிக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நில்லு, நான் உன் அழகை ரசிச்சுக்கிறேன்.
ம் ஏன் இதுக்கு முன்னாடி நான் அழகாக இருந்ததே இல்லையா? இல்லை நான் சாரி கட்டினதே இல்லையா? என்னமோ ஃபஸ்ட் டைம் சாரி கட்டின மாதிரியே அப்படியே பார்த்துட்டே இருக்கேன்.
இங்கே பாரு, நிலா டெய்லி தான் வருது, டெய்லியும் தான் நம்ம ரசிக்கிறோம். சரி டெய்லி தானே வருது, ஒரு நாள் நிலாவை பார்க்காம இருப்போம்னு இருப்போமா? இல்லை இல்லை, அப்படிதான்டி நீயும் டெய்லி அழகாக தான் இருப்ப. நீ சாரி கட்டும்போது எல்லாமே அழகாக தான் இருப்ப. இருந்தாலும் நான் டெய்லி ரசிக்கணும்ல.
டேய், இப்போ நீ ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டடா. எங்கேருந்து இதெல்லாம் கற்றுட்டு வர?
அதெல்லாம் உன் அழகை பார்த்தோன்னே தானா வருது, நான் என்ன பண்றது?
அட கடவுளே, ஒரு காலத்தில் எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டேடா.
எல்லாம் வித்யான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவனால தான் என்னை டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டா.
<laughs> அப்படிங்களா சார்?
ம் ஆமாம்.
நீங்களும் வேஷ்டி சட்டையில் சூப்பராக தான் இருக்கீங்க, மாப்பிள்ளை மாதிரி.
அப்படியா சொல்கிற? நீயும் இந்த சாரியில் அப்படியே பொண்ணு மாதிரி தான் இருக்க. பேசாமல் அப்படியே போயிட்டு கோயிலில் போயிட்டு தாலி வாங்கி கட்டிடவா?
ம், எனக்கு டபுள் ஓகே.
விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன், உன்னடிமை நான் என்று கையெழுத்து போடுவேன். உன்
நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது. ஒரு தாய் நீ உன் சேனா, இந்த உறவுக்கு பிரிவேது. தாய்மடியில் செய்தான்.
டேய் அண்ணா, உங்களுக்கு இதெல்லாம் அநியாயமா தெரியலையாடா? ஒருத்தர் லவ் ஃபெயிலியர்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கான், நொந்து போயிருக்கேன்டா. நீங்க அண்ணா இங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அது கூட நான் பரவாயில்லைன்னு விட்டுருவேன்டா. ஆனா நாங்க யாருமே இல்லாத மாதிரி நீங்க மட்டும் நின்றுட்டு இருக்க மாதிரி பண்றீங்க பாத்தீங்களா? அதுதான்டா சத்தியமா என்னால தாங்கிக்கவே முடியல. டேய், என்னோட சாபம் என்னோட பாவம்லாம் உன்னை சும்மாவே விடாதடா ஷாமு. இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்குல்ல, நம்ம தனியா போய் லவ் பண்ணுவோமா?
ம், போலாம்டா.
அப்படியே போயிருங்கடா, இந்த பக்கம் வந்துடாதீங்க, குன்னே பிடுவோம் உங்களை.
உங்களுக்கு ஏன்டா, ஏன் நீங்கள் இவ்வளோ பொறாமப்படுறீங்க ரெண்டு பேரும்?
சீனியர், உங்களுக்கு தான் ஆள் இருக்குல்ல, நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க சீனியர். யார் வேணான்னா?
என்ன பார்வையே சரியில்லையே.
இமையடித்தாலும் இதயம் வலிக்கும், வலிகளில் கூட.
ஏன் பொண்டாட்டி நான் பாப்பேன், யார் கேப்பா? எது?
யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் பாருங்க.
சாரியில ரொம்ப அழகா இருக்குடி.
ஏன் உங்கள் கூட தான் பைக்கில் வந்தேன், அப்போ இந்த சாரியை பார்த்து என்னை எவ்வளோ கழுவி கழுவி ஊத்துனீங்க, இப்போ மட்டும் அழகா இருக்கேன்னு சொல்கிறீங்க, எப்படி?
ஆ, அது வந்து நீ இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டிருக்கிறது எனக்கு பிடிக்காது, அதனால எனக்கு கோவம் வந்துச்சு, உன்னை திட்டினேன். பட் சாரி அழகா இருக்கு.
ஆஹா, எவ்வளோ திட்டுனீங்க என்னை பைக்கில் வரும்போது, விட்டா இறக்கியே விட்டு வந்திருப்பீங்க. இப்போ மட்டும் அழகா இருக்கனா? ஒன்றும் தேவையில்லை, கிளம்புங்க.
டேய், என்னடா நடக்குது இங்க? அவன் கிடக்குறான், நீ அழகா இருக்க தங்கம், தங்க சிலை மாதிரியே இருக்க.
ம், ஒன்றும் தேவையில்லை.
நீ எனக்கு தேவைடி. எனக்கு இதெல்லாம் தேவைதான், தலையெழுத்து இவங்க கூட வந்ததுக்கு. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதுனா தனியா போய் பண்ணுங்க. நீ இந்த பக்கம் போய் பண்ணு, நீ இந்த பக்கம் போய் பண்ணு, லவ் பண்ணு. என்னை வச்சுட்டு எவனா லவ் பண்ணீங்க பிரிச்சு விட்டுருவோம் சொல்லிட்டேன் நானு. ஆத்தி பிரிச்சு விட்டுருவியா? நீ செஞ்சாலும் செய்வடா. டேய் ஷாமு வாடா போயிடுவோம். ஆமா சீனியர், வாங்க போலாம். டேய் நீ முதல்ல இடுப்புல இருந்து கையேறா, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. சரி, ஓகே ஓகே, நோ டென்ஷன், போலாம்.
வெயில் மேலமா நல்லா அடிப்பியலாம், நல்லா அடிப்பியலாம், நல்லா அடி, நல்லா அடிப்பியலாம், நல்லா அடிப்பியலாம்.
பதினெட்டு படிகளை அழைக்கட்டுமா, பதினெட்டு படிகளை அழைக்கட்டுமா,
எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்காயோ? நீ என்ன பச்சை பிள்ளையா உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு? ஏன் பச்சை பிள்ளை தான் வாங்கணுமா? நான்லாம் வாங்கக்கூடாதா? ஏய் எனக்கு இந்த ரிமோட் கார் வாங்கி கொடுறி.
என்னது ரிமோட் காரா?
ம் ஆமாடா வாங்கி கொடுறா ப்ளீஸ்.
ஏன்டி எருமை மாடு மாதிரி வளர்ந்துட்டு ரிமோட் காரா உனக்கு? மூஞ்சிஞ்செல்லாம் உடச்சிடும் பார்த்துக்க.
சிப்பே நாய்ங்களா, நானே வாங்கிக்கிறேன் போங்க.
போ வாங்கிக்க போ.
நான் வாங்கி தரேன் வாடி. இல்லை இல்லை வேணாக்கா, நானே வாங்கிக்கிறேன். என்ன கூப்பிட்டீங்களா?
ஆமாம் கூப்பிட்டேன்.
எது கூப்பிட்டீங்க?
ரொம்ப அழகா இருக்க, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
ம் எங்களுக்கே தெரியும்.
உனக்கே தெரிஞ்சாலும் நான் சொல்றதுல ஒரு தனி கிக்கு தானே.
ஆமாம் கேக்கு தான் கேக்கு தான்.
ஆனால் ஒரே ஒரு குறை தான் இருக்கு.
குறையா? என்ன குறை?
நீ பேசிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
எங்கே போறீங்க மாமா?
அரேம்மா இரு.
அண்ணா எங்கே போறான்? அது எங்கன்னா போகும் ஊர் சுற்றி. ஏய் மலர் வாடி அந்த பக்கம் போகலாம். ம் போகலாம் வாடி. நீங்கள் வரீங்களா என்ன? நீங்கள் போங்க, நாங்கள் அப்புறம் வரோம். Okay right.
என்னடா கூட்டமே இல்லை?
இல்லைண்ணா இனிமே தான் கூட்டம் வரும். இப்போ தானே நைட் டைம் ஆக போகுது, இனிமே தான் கூட்டம் வரும்.
சீனியர் பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாருங்க, இதுக்கு மேலேயா கூட்டம் வேணும்? என்னடா இந்த கூட்டம்லாம் பத்தாது. நீங்க முத்துமாரியம்மன் கோயிலுக்குலாம் வந்திருக்கீங்களா என்ன? அங்கெல்லாம் வேற லெவல்ல கூட்டம் இருக்கும்டா.
அண்ணா அது பெரிய ஊர், இது சின்ன கிராமம் தானே, அதனால தான் இவ்வளோ கூட்டம்.
ஆமா சீனியர், நாலு தெருவு தானே இருக்கு, அப்புறம் இவ்வளவு கூட்டம் தான் வரும்.
என்ன வினய் எதுவும் சொன்னியா?
ஆத்தி நான் எதுவும் சொல்ல வித்யா.
அது அவங்களாம் எங்க காணோம்?
அதோ பாட்டி நிக்கிறாங்க.
ஆமா அங்க நிக்கிறாங்களா? சரி சரி.
எங்க ஊர் திருவிழா கூட சூப்பரா இருக்கும் தேவக்கோட்டையில.
ஆமா ஆமா நாங்களும் வந்திருக்கோமே. ம் நானும் வந்திருக்கேன். ஆனா அண்ணன் சொல்ற மாதிரி முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா தான் வேற லெவல்ல இருக்கும்.
சரி வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ம் போலாம் வாடா.
ஏ சூப்பரா இருக்குல்லடி லைட்டிங்லாம். ம் ஆமா Pinky, செமையா இருக்கு கோபுரம். இது நம்ம கோயிலுன்னு பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு இல்லடி. ம் ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த லைட் செட்டிங்லாம். ம் எனக்கும்டி நைட்ல இதை பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. ம் ஆமா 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 ஆமா. ம் ம் வந்துருச்சு மூதேவி. யாருடி? பின்னாடி திரும்பி பாரு யாருன்னு. யாரு? ஓ இவரா? ம் என்ன என்னங்க சார் இந்த பக்கம்?
இல்லை, சும்மா தான் வந்தேன்.
டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நடிக்காத. எதுக்கு வந்த?
ஏய், சும்மா உங்களை பார்க்க தான் வந்தேன்.
சரி, எங்களை பார்க்க வந்த. கையில் என்ன வச்சிருக்க?
கையில்
ம் கையில தான் என்ன வச்சிருக்க?
இவளுக்கு பூ வாங்கினேன், அதை மட்டும் கொடுத்துட்றேன்டி.
என்கிட்ட ஏன் பர்மிஷன் கேட்குற? உனக்கு ஆசை இருந்தா நீ கொடு.
அப்போ என்னை திட்ட மாட்டீல?
ம் திட்ட மாட்டேன்டா, கொடுடா.
அப்போ ஓகே. மலரு, இந்தா, கோயிலுக்கு வரும்போது இப்படி தலையை விரிச்சு போட்டு வரக்கூடாது ஒன்று, இன்னொன்று பூ வைக்காம வரக்கூடாது. இந்தா பூ வச்சுக்கோ.
நான் இப்படி தான் இருப்பேன், உங்களுக்கு தெரியாதா? எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் தான் பிடிக்கும். அதே மாதிரி எனக்கு பூ வைக்கலாம் பிடிக்காது மாமா.
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது. கோயில் முன்னாடி நின்றுட்டே பூ வைக்க பிடிக்காதுன்னு சொல்கிற. பொண்ணுங்க பூ வச்சாதான் இன்னும் அழகாக இருப்பீங்க.
அப்படியா?
ம் அப்படிதான். நீ இப்போ உள்ள பொண்ணு தான், மாடர்னான பொண்ணு தான், அதெல்லாம் ஓகே. இப்போ நீ அழகாக தாவணி கட்டியிருக்கீல, அதுக்கு நீ வந்து பின்னல் போட்டு பூ வச்சாதான் அழகாக இருப்ப. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பின்னல் போட்டு பூ வை, என்ன?
உங்களுக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்குமா மாமா?
நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும் மலர். ஆனால் அப்படி இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும்.
அப்படின்னா ஓகே, உங்களுக்காக இன்னுமே நான் பின்னல் போடுறேன், பூ வச்சுக்கிறேன். ஓகேவா?
ஓகே மலர், இந்தா பூ வச்சுக்கோ மலர்.
நீங்களே வச்சு விடுங்க மாமா.
ஏய், யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
இங்கே யாரும் வரமாட்டாங்க மாமா, நீங்கள் வச்சு விடுங்க.
உனக்கு ஓகேன்னா நான் வச்சு விட்றேன்.
ம் வச்சு விடுங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் அப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
ஏன் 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 Pinky, அதெல்லாம் வேண்டாம். நான் இப்போ பூ கொடுத்துட்டு கிளம்பிடுவேன், நீ இங்கே இரு.
இல்லை, நான் உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி தேவை, அதில் நான் நிற்கிறதுக்கு விருப்பப்படலை. அதனால நீங்கள் பேசிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வரேன். ஓகேவா? ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றை மீறி எங்களுக்கு என்ன ப்ரைவசி சொல்லு, நீ நில்லு. இல்லை மலரு, அது சரி வராது. நீங்கள் பேசிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வரேன்.
என்னாச்சு இவளுக்கு, ஏன் போயிட்டா?
அதான் சொன்னான்ல, நம்மளோட ப்ரைவசியில் அவன் இன்டர்ஃபியர் ஆக விரும்பலை போல அப்படின்னு சொல்லிட்டு தான் போனான்.
சரி ஓகே, நான் பூ வச்சு விடவா?
ம்
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே.
மலர், இந்த மலர் வச்சதுக்கப்புறம் நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
அப்படியா? உண்மையாவா சொல்கிறீங்க மாமா?
உன் மேலே ப்ராமிஸாக சொல்கிறேன். என் மலர்கிட்ட நான் போய் சொல்லுவேனா?
ம்
ம்ஹும்னா?
ம் தான்.
இந்த பக்கம் திரும்ப, உன்னோட அழகை முழுசா பார்க்க வேணாம்.
ம் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். அப்போ வச்சிட்டிங்களா, கிளம்புங்க. நான் Pinky யை கூப்பிட்டு போகிறேன்.
ஏய், முழு அழகையும் பார்த்துடுறேன், திரும்புடி.
ம் நான் திரும்ப மாட்டேப்பா.
சரி, அப்போ நான் அந்த பக்கம் வரேன். அழகு பொறாமைப்படும் பேரழகு என்னோட மலர்.
படத்தோட டைலாக்லாம் அடிச்சு விடுங்க மாமா நீங்கள்.
ஆமாம், எல்லாம் நமக்காக எழுதப்பட்டது தானே.
அது சரி அது சரி. சரி, முழு எல்லாத்தையும் பார்த்தாச்சா? இப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் போகலாமா?
ம், போறியா?
பின்ன என் ஃப்ரெண்ட் வெயிட் பண்ணுவாள்ல,
ம், கொஞ்ச நேரம் இல்லை.
யாராவது பார்த்துட்டு போகிறாங்க மாமா.
ப்ளீஸ் ப்ளீஸ் மலர், கொஞ்ச நேரம் இல்லை மலர். இதுக்கப்புறம் நான் பெங்களூர் போயிட்டேன்னா அடுத்து எப்போ வருவேன்னா எனக்கு தெரியல. சிக்ஸ் மந்த்து ஒன்ஸ் தான் வருவேன் கண்டிப்பாக. அதனால தான் கொஞ்ச நேரம் நின்னு என்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் போ.
அப்போ அதுக்கு முன்னாடி வரமாட்டீங்களா ஊருக்கு?
ம், இல்லைடா, பக்கம் இல்லை இல்லை, அதனால அடிக்கடி வந்து போக முடியாது. அடுத்து எக்ஸாம் ஏதாவது லீவு அப்படி வந்தால் தான் நான் வர முடியும், அதான் சொல்கிறேன்.
அப்போ ஓகே மாமா, உங்க கூட நின்று பேசிட்டே போகிறேன்.
ஏன் என்னை மிஸ் பண்ணுவியா?
மிஸ் பண்ணுவேனான்னு கேட்டா ஆமாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன்.
ஆஹா, என் மலர் என்னை மிஸ் பண்ணலாம் செய்வாளா?
ஆமாம் கண்டிப்பா.
டேங்கப்பா.
நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது? ஒரு தாய் நீ உன் சேனா, இந்த உறவுக்கு பிரிவேது? தாய்மடியில் செய்தான் வரலாமா, தள்ளி நின்று துன்பம் தரலாமா? உன்னை கொஞ்ச மனம் கெஞ்ச என்னை தனியே விடலாமா? குழந்தையும் குமரேன்றாயாச்சே, கொஞ்சிடும் பருவம் போயாச்சே.
காளியம்மா, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்குறது ஒரே ஒரு விஷயந்தான். ஒன்று, நான் அகில லவ் பண்ணுறது அகிலுக்கு தெரியணும். அப்படி இல்லையா நான் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்படி ரெண்டும் எதுவுமே இல்லாமல் நடுவில் நின்றுட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அகிலுக்கு நான் யாருன்னு கூட தெரியுமான்னு தெரில, என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரில அவனுக்கு. ஆனால் அவர் மேலே உள்ள காதல் எனக்கு ஒரு நாள் ஒரு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இன்க்ரீஸ் ஆகுதே தவிர டிக்ரீஸ் ஆகவே மாட்டேங்குது. எனக்கு ஒன்றுமே புரியலை. என்னோடய கஷ்டம் துக்கம் எல்லாத்தையுமே உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். நீயும் முருகன் தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் நான் ஷேர் பண்ணுவேன் எல்லாத்தையுமே. அதே மாதிரி அகில் எப்படி என் மனசுக்குள்ளே வந்தான், அவனை நான் எப்போ காதலிக்க ஆரம்பித்தேன், எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ அவர் என்ன நினச்சிட்ருப்பாரா? நினச்சிட்ருக்கிறது என்ன, எனக்கு யாருமா யாருன்னு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. அவர் இப்போ காதலிச்சிட்ருக்காரா, எப்படி இருப்பா, எப்படி எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் நான் அவரை டெய்லி பார்த்துட்டே தான் இருக்கேன். ஆனால் அவருக்கு என்ன தெரியாது, கண்டிப்பாக மறந்துருப்பார்.
உன்னை கெஞ்சி கேட்குறேன், அவரோட ஞாபகங்கள் என் கூட இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் என்னோட படிப்பு அதை விட முக்கியம். இப்போதைக்கு கொஞ்சம் நான் அவரை மறந்து என்னோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த டூ இயர்ஸ். அதுக்கு மட்டுமாவது எனக்கு வழி பண்ணு. நீ எங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் நிற்க வச்சிருக்க, என்னால் முடியல. தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ். ஓய் Pinky, இங்கே என்னடி பண்ணுற? ஏய் வா மலரு, இங்கே என்ன பண்ணுறேன்னு ஒன்று கேட்டேன். சும்மா தான் சாமி கும்பிட. ஆல்ரெடி நம்ம சாமி கும்பிட்டமேடி, இப்போ நீ மட்டும் தனியாக வந்து கும்பிட்டுட்டு இருக்க? ஏய் இல்லடி, சாமி இன்னைக்கு அழகா இருந்ததா, ஸோ திரும்பி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் வந்து பார்த்துட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. Pinky அழுதியா? நானா? நான் ஏன்டி அழ போகிறேன்? நான் சாமியை தான் பார்த்துட்டு இருந்தேன், நான் அழலாம் இல்லையே.
ஏய், என் தங்கச்சி எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாதா? நீ அழுதுருக்க, உண்மையை சொல்லு Pinky.
டேய் அண்ணா, உண்மையிலே நான் அழலடா, சாமியை தான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நான் ஏன் அழணும் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. அதை தாண்டி நான் கேட்குறோம், அழுகிற அளவுக்கு ஏதாவது ப்ராப்ளமா? மலரு, நான் அழல மலரு.
சரி விடு மலரு. Pinky, நீ அழல இல்லை, எந்த ப்ராப்ளமும் இல்லை இல்லை, நீ ஹாப்பி தானடா தங்கம்?
அண்ணா, நான் எப்போவுமே ஹாப்பியாக தான் இருப்பேன், உனக்கு தெரியாதா? எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. அப்படியே ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் உங்க ரெண்டு பேருக்கு தெரியாமையா சொல்லுங்க. அதானே பார்த்தேன், நீ என்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டியே. இது வரைக்கும் மறைச்சதும் இல்லை, இதுக்கப்புறம் மறைக்க போகிறதும் இல்லை. சின்ன வயசுலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். நம்ம அத்தை பசங்கன்னு சொல்கிறத விட நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறதுல தான் ரொம்ப பெருமையாக நினை நினைப்போம் ரெண்டு பேருமே. இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒளியும் மறையுமே இல்லை Pinky, இருந்ததில்லை. நீயும் இருக்க விட்டதில்லை, நானும் இருக்க விட்டதில்லை. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவேன். ஸோ அதனால இது எதுவும் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சாரி மலரு, உங்ககிட்ட நான் ஒரு பெரிய விஷயத்த மறைச்சு தான் வச்சுருக்கேன். அது உங்ககிட்ட மட்டும் இல்லை, யாருக்கிட்டையுமே நான் சொல்லலை. அது தெரிய வரும்போது நீ கண்டிப்பாக என் மேலே கோவப்படுவ. ஆனால் என்கிட்ட பேசாம மட்டும் இருந்துடாத மலரு, ப்ளீஸ். ஓ என்ன அந்த பக்கம் திரும்பி என்ன யோசிச்சுட்டு இருக்க? ம் ஒன்றும் இல்லை, நீயே சொல்லிட்டில்ல நமக்குள்ள ஒளிவு மறைவு எதுவுமே இல்லைன்னு, அப்புறம் என்ன?
சரி ஓகே, உங்கள் friendship பை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பொறாமையாக தான் இருக்குது. சரி, இப்போ என் தங்கச்சிக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை கொடுக்கணும்.
கிஃப்டா எனக்கா? ஏன்டா அண்ணா கோயிலுக்குள்ள நின்றுட்டு புள்ளிக்கிட்டு இருக்க? எனக்கு நீ இது வரைக்கும் ஒரு கர்மமும் வாங்கி கொடுத்ததில்ல.
ரொம்ப பெருமையாக பேசாத சரியா? இப்போ உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன வாங்கிட்டு வந்த?
ஏதோ இந்த மல்லிகைப்பூ தான்.
மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தியா? அண்ணா உனக்கு தெரியாதா, இந்த பழக்கம்லாம் எனக்கு இல்லவே இல்லை.
அடி பிச்சு போடுவேன். இப்போதான் மலர்கிட்ட சொன்னேன், உன் முன்னாடி தானே சொன்னேன், கோயில்கிட்ட நின்றுட்டு பூ வைக்க மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. இந்தா வச்சுக்கோ.
எனக்கு பூ வைக்க அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் அப்பா அம்மா கம்பல் பண்ணி கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் கோயிலுக்கு வந்தால் மட்டும் வைப்பேன். சரி ஓகே, இப்போ நீ வாங்கி கொடுத்துருக்கீல்ல, அதனால நானும் வைக்கிறேன். நானும் வாங்கணும் தான் நினச்சேன், ஏன்னா கோயிலுக்கு வந்திருக்கோம்ல. இப்போ நான் தலையில் பூ இல்லாதது அம்மா அப்பா பார்த்தாங்க கொன்னே போடுவாங்க. சரி நீ ஏன் வாங்கிட்டு வந்துட்டேன், ஓகே கூட வச்சுக்கிறேன்.
ம் குட் கேர்ள், இந்தா வச்சுக்கோ.
ஓகே வாடா அண்ணா.
ம் இப்போதான் என் தங்கச்சி அப்படியே அந்த காளியம்மன் சிலை மாதிரியே இருக்க, அழகா இருக்கடா தங்கம்.
ம் போதும் போதும், உங்கள் அண்ணன் தங்கச்சி பாசம் பார்க்க அழகா இருக்கு. இப்போ கிளம்பலாமா?
ம் போலாமே.
ம் போலாம் மலரு.
எங்க யாரையுமே காணோம். தெரியலையேடி, நானும் அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன். ஆள் அட்ரஸே காணுமே யாரையும். தேடி பாரு நல்லா. ம் ஓகேடி. ஏய் அந்த நிக்கிறாங்க பாரு, நான் கண்டுபிடிச்சிட்டேன். ம் சரி வாடி, நம்ம போலாம் அப்போ. ம் வா போவோம்.
மித்ரா.
யார்டி நம்மளை கூப்பிடுறது? பின்னாடி திரும்பி பாரு, இந்த அவன் தான். எவன் அவன்? நீயாடா? என்ன சொல்லு?
இல்லை மித்ரா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட பேசணுமா? அப்படி என்கிட்ட பேச என்ன இருக்கு?
இல்லை மித்ரா, உனக்கே தெரியும் டூ இயர்ஸாக உன் பின்னாடி நான் தெரியுறேன். ஆனால் நீ என்னை கண்டுக்கவே மாட்ற. அதனால தான் நீங்கள் பேசிடலான்னு வந்துட்டேன் மித்ரா.
ஓ அப்படி இன்னைக்கு பேசலான்னு வந்துட்டீங்களா? சரி என்ன பேசணும் சொல்லுங்க.
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க மித்ரா.
ஆஹா அழகா இருக்கனா? பட் சாரி, நீங்கள் உங்களோட காம்ப்ளிமெண்ட் எனக்கு தேவையில்லை. என்னோட வீட்டில் இருக்க எல்லாருமே நான் அழகா இருக்கனா இல்லையான்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறத கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, ஓகேவா?
ஏன் மித்ரா அப்படி பேசுற? உனக்கே நல்லா தெரியும், ரெண்டு வருஷமா நாய் மாதிரி உன் பின்னாடி திரியிறேன். ஆனா எப்படி நீ பிஹேவ் பண்ற?
நீ நாய் மாதிரி தெரியறதுக்காக நான் என்ன பிஸ்கட் போட முடியுமா சொல்லு?
மித்ரா, நீ ரொம்ப பேசுற.
நீ தானே நாயின்னு சொன்ன, நான் சொன்னேனா? இல்லை இல்லை,
நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன் மித்ரா.
நீ வேணா பேச்சுக்கு சொல்லியிருக்கலாம், பட் நான் உண்மையாக தான் சொன்னேன் அசோக்.
என்ன உண்மையை சொன்ன மித்ரா? நான் உன் மேல எவ்வளோ காதல் வச்சிருக்கேன், ஆனா நீ என் காதல குப்பை மாதிரி தூக்கி போட்டு போற.
நான் உன்னை என்னை காதலிக்க சொன்னேனா என்னைக்காவது சொல்லு?
மித்ரா, நான் உன் பின்னாடி டூ இயர்ஸ் சுத்தி இருக்கேன் மித்ரா. கொஞ்சம் கூட என் மேல உனக்கு லவ் வரலையா?
ஏய் முதல்ல ஸ்டூபிட் மாதிரி பேசுகிறத ஸ்டாப் பண்ணு. என்ன இப்போ உனக்கு என்ன ஏஜ் சொல்லு?
செவன்டீன்.
ம் உனக்கு செவன்டீன், எனக்கு சிக்ஸ்டீன். இது லவ் பண்ணுற ஏஜா சொல்லு அசோக்? இது நம்ம நல்லா படிக்கிற ஏஜ். இதில் போயிட்டு டூ இயர்ஸாக நான் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கேன், நீ எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கேன்னு வந்து கேட்டுட்டு இருக்கேன் என்கிட்ட.
ஏன் இந்த ஏஜ்ல யாரும் லவ் பண்றது இல்லையா? இப்பெல்லாம் சிக்ஸ்த்து படிக்கும் போது லவ் பண்றாங்க தெரியுமா மித்ரா உனக்கு?
இங்கே பாரு அசோக், மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. யார் எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் என்ன எங்கள் வீட்டில் அப்படி வளர்க்கல. எனக்கு இப்போ எஜுகேஷன் தான் முக்கியம், ஸ்டடீஸ் தான் முக்கியம். இந்த மாதிரி லவ் பண்ணிட்டு சுற்றி தெரிகிற அளவுக்குலாம் எனக்கு டைம் இல்லை, சரியா? அதனால ஆளை விடு, நான் கிளம்புறேன். வா மலர் போவோம். ம் வாடி. திருவிழா வேற லெவலில் இருந்துச்சுல, சூப்பராக இருந்துச்சு. பால் குடம், அப்புறம் அந்த வேல் போட்டு வந்தது, அப்புறம் சாமி சுற்றி வந்தது, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ம் ஆமாடி சத்யா, இதை விட நைட்டு டூ ஓ கிளாக் வந்துட்டு சாமி வீதியில் சுற்றி வருமா, அப்போ சூப்பராக டான்ஸ்லாம் ஆடிட்டு பயங்கரமாக வருவானுங்க பசங்க. செம்மையாக இருக்கும் பார்க்கவே. நீங்கள் இங்கே தானே இருக்க போகிறீங்க, பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கணும். நானும் இறங்கி ரெண்டு குத்து குத்தணும்ல. அப்போ சீனியரே எல்லாரும் களத்துல இறங்கி டான்ஸ் பண்ணிடுவோமா? வைப் தான் இன்னைக்கு. ம் கண்டிப்பாடா ஷாமு, இன்னைக்கு இறங்கி டான்ஸை போட்டுருவோம்.
ம் ஆடுங்க ஆடுங்க, நாங்களும் இறங்கி களத்தில் இறங்கி டான்ஸ் ஆடிடுறோம்.
என்னது, களத்துல இறங்கி டான்ஸ் ஆட போறியா?
அத்தி இவன் இருக்கிறத மறந்துட்டு சொல்லிட்டேனே. இல்லைடா, சும்மா ஒரு பேச்சுக்கு.
பேச்சு கூட சொல்லக்கூடாது, பிச்சு புடுவேன் பிச்சு.
சரிப்பா சரி, சொல்லலை, ஆளை விடு.
அது அந்த பயம் இருந்தா சரிதான்.
ஆமாம், பெரிய இவர் இவருக்கு பயப்படுறாங்க.
ஏய், ஏதாவது சொன்னியாடி?
நான் எதுவும் சொல்லப்பா.
சரி, அங்க நிக்கிறது நம்ம Pinky மலர் தானே? ம் ஆமா, அவங்க தான். என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க? யார் இந்த பசங்க?
என்னது பசங்க கிட்ட பேசிட்டு இருக்காளா? ஆமா, யார் இந்த பசங்க? இவங்க கிட்ட என்ன பேசிட்டு இருக்கா?
இருங்க, நான் போய் பாக்குறேன். இருடா, நானும் வரேன். நான் போய் ஃபர்ஸ்ட் என்னன்னு பாக்குறேன், அப்புறம் வாங்கண்ணா நீங்க. சரி போடா சீக்கிரம். ம் மித்ரா
ஏய், முதல்ல கையை விடு.
ப்ளீஸ் மித்ரா, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு.
நீ கையை விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் பேச சொல்லிட்டேன். ஏய் கையை விடுறா.
மலர், நான் உன்கிட்ட பேசல, மித்ரா கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஏய் கையை விட்றா, இல்லைன்னு வச்சுக்கோ பல்லாருன்னு கன்னத்தில் ஆற விழும், பரவாயில்லையா?
நீ அடி, அப்படியாவது உன் கை என் கன்னத்துல படுதான்னு நான் பாக்குறேன்.
டேய் மரியாதையாக கையை விட்டு போவோம், நல்லதுக்கு தான் சொல்கிறேன். யாராவது என் ஃபேமிலியில் பார்த்தாங்க உன்னை கொன்று போட்டுருவாங்க அங்கேயே.
டேய் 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 டேய். ஐயோ, உங்க ஃபேமிலியில யாரும் வர்றாங்க போல இருக்கே. டேய் மச்சான் அசோக் விடுடா, உங்க ஃபேமிலியில யாரும் வர்றாங்க. யார் வேணா வரட்டும், இன்னைக்கு கண்டிப்பா பதில் கேட்காம போறதில்ல. டேய் யாரா நீ? டேய் கையை விடுறா. நான் சும்மா பேசிட்டு தான் ப்ரோ இருக்கேன். எப்படி கையை பிடிச்சா? டேய் இந்த பக்கம் போ. டேய் விடுறா கைய. இப்போ நீ கையை விடல, இங்கே பணமா கிடப்ப. கையடுறா. மலர், அவளை கூட்டிட்டு போ.
இல்லை மாமா, நீங்களும் வாங்க, நம்ம போகலாம்.
உன்னை கூட்டிட்டு போக சொன்ன மலர்.
அண்ணா வேணாம், நான் சொன்னா கேளு.
ஷாமாமா கௌதம் அண்ணாலாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், பயப்படாதீங்க, நீ கிளம்பு.
இல்லை வேணாம், நான் பேசிக்கலாம் ப்ளீஸ்.
போன்னு சொன்னேன்.
ஏய் வாடி, அவர் கோவப்படுறாரு, நம்ம போயிடலாம் இங்கேருந்து. எனக்கு பயமா இருக்குடி. நான் எதுவும் பண்ண மாட்டாங்க, நீ வா நம்ம போகலாம்.
ப்ரோ முதல்ல சட்டையிலேருந்து கையெடுங்க. கை தானே, இதோ எடுக்கிறேன்டா. டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பொண்ணு மேலே கை வச்சிருப்ப. அண்ணா நான் சும்மா தானே பேசிட்டு இருந்தேன், கையெல்லாம் ஒன்றும் வைக்கல. சும்மா பேசிட்டு இருந்தியா? எங்க என்ன பார்த்து சொல்லு. ஏய் நீங்க கையை பிடிச்சிட்டு நின்னதை நாங்களும் பார்த்துட்டு தாண்டா வந்திருக்கோம். டேய் என்ன திமிர்றான்னு கேட்குறேன், எங்க வீட்டு பொண்ணு மேல கை வைக்கிற? இல்லை நான் சும்மா பேசிட்டு தான் இருந்தோம். சும்மா பேசிட்டு இருந்தியா? அவளை கூப்பிட்டு கேட்போமா? இல்லைண்ணா சும்மா தான். கூப்பிட்டு கேட்கவாடா சொல்லு. இல்லைண்ணா வேணாம். அப்போ நீயே சொல்லு, எதுக்காக எங்க பொண்ணு கையை பிடிச்சிட்டு நின்ன? இல்லைண்ணா நான் அவளை டூ இயர்ஸாக லவ் பண்ணுறேன். அவள் ரெஸ்பான்ஸே பண்ணாமல் என்னை இக்னோர் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தா. அதனால தான் அவள்கிட்ட என்னை கேட்டுடலான்ட்டு அவள் கையை பிடிச்சேன்னா. ஓ, ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா கையை பிடிப்பியா? இல்லை அவள் பேசிகிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தா, அந்த கோ கோவத்தில் தானா. இங்கே பார், எங்கள் வீட்டு பொண்ணோட கை மட்டும் இல்லை, எந்த பொண்ணோட கையும் அவள் பர்மிஷன் இல்லாமல் பிடிக்கக்கூடாது. புரியுதா? ம் புரியுதுண்ணா. அப்புறம் எங்கள் பிங்கியை லவ் பண்ணுறேன்னு தானே சொன்னேன்? ம் ஆமாண்ணா. இங்கே பாருடா, இங்கே பார், இனிமே என் Pinky கிட்ட இல்லை, எங்கள் பிங்கியோட நிழல்கிட்ட கூட நீ வரக்கூடாது. மரியாதையாக ஒதுங்கி போயிரு. அவள் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டால, பேசாமல் போயிடு சொல்லிட்டேன். ஐயோ என்ன இவ்வளோ பேர் நிற்கிறானுங்க, அடிச்சு துவைச்சிருவானுங்க போல இருக்கேன் நம்ம மச்சானே. பேசாமல் காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவோமா?
அதுதான் சரி. அண்ணா சாரி, நான் இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டான். எங்களை மன்னிச்சிடுங்கண்ணா ப்ளீஸ். இனிமே பண்ணணும்னு நினைச்சா கூட நீ உயிரோட இருக்க மாட்டே, தெரிஞ்சுக்கோ. இனிமே இந்த லவ் இவ்னு சொல்லிட்டு எங்க பொண்ணு பின்னாடி சுத்துனேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க மவனே, அன்னைக்கு நீ தான் அன்னைக்கு தாண்டா உனக்கு கடைசி நாள். அதை மட்டும் மறந்துடாத என்ன. ம் சாரிண்ணா, இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன். இங்க பாருடா, ஒரு பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நீ ரெண்டு வருஷம் பின்னாடி போனதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி பார்த்து உன்கிட்ட பேசியிருப்பா. அவளுக்கு பிடிக்காதனால தானே உன்னை இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கா. அப்போ உனக்கு பிடிக்கல, அவளுக்கு பிடிக்கலன்னா நீ அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டே இருக்கணும். அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. ம் சாரி, நான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். பண்ணேன்னு தெரிஞ்சது செத்தடா நீ. ஏய், உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போ. இங்கே பார், சின்ன பையன்றனால தான் உன் மேலே கை வைக்காம நாங்கள் இன்னும் பொறுமையாக பேசிட்டு இருக்கோம். இதே தப்பா நீ இன்னொரு தடவை பண்ணுனா அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக பேச மாட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்றது எங்களுக்கே தெரியாது. ஓகேவா? இல்லை, நான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எங்களை மன்னிச்சிருங்க. நான் அவனை விடுங்க, நான் கூட்டிட்டு போயிடுறேன். ம் கூட்டிட்டு போ.